அடைக்கலப்பத்து. செழுக்கமலத்திரளண்ணனின் சேவடி சேர்ந்தமைந்த பழுத்த மனத்து அடியர் உடன் போயினர். யான் பாவியேன் புழுக்கனுடை புன்குரம்பை பொல்லா கல்வி ஞானமில்லா அழுக்கு மனத்து அடியேன் உடையாய் உன் அடைக்கலமே.
வெறுப்பனவே செய்யும் என் சிறுமையை நின் பெருமையினால் பொறுப்பவனே அரா புண்பவனே பொங்கு கங்கை சடை செருப்பவனே நின் திருவருளால் என் பிறவியை வீரறுப்பவனே உடையாய் அடியேனுன் அடைக்கலமே.
பெரும்பெருமான் என் பிறவியை வேர் அறுத்து பெரும் பிச்சு தரும்பெருமான் சதுரப் பெருமான் என் மனத்தினுள்ளே வரும் பெருமான் மலரோன் நெடுமால் அறியாமல் நின்ற அரும் பெருமான் உடையாய் அடியேனுன் அடைக்கலமே.
பொலிகின்ற துன்பப் புயல் வெள்ளத்தில் நின் கழற்புனை கொண்டு இழிகின்ற அன்பர்கள் ஏறினர் வான் யான் இடர்க்கடல் வாய் சுழி சென்று மாதர் திரைப்பொற காமச் சுரவு எரிய அழிகின்றன உடையாய் அடியேனுன் அடைக்கலமே.
சுருள்புரி கூழையர் சூழலில் பட்டு உன் திறமறந்து இங்கு இருள்புரி யாக்கையிலே கடந்து எய்த்தனன் மைத்தடங்கண் வெருள்புரி மானன்ன நோக்கிதன் பங்கவின்னோர் பெருமான் அருள் புரியாய் உடையாய் அடியேனுன் அடைக்கலமே.
மாளை மை பாவிய கன்னியர் மண் மத்து இட உடைந்து தாளியை பாவுதயிர் போல் தளர்ந்தேன் தடமலர்த்தால் வாழி எப்போது வந்து என்னால் வணங்குவன் வல்வினையேன் ஆழியப்பா உடையாய் அடியேன் உன்னடைக்கலமே.
மின்கணி நானுடங்கும் இடையார் வெகுளி வலையில் அகப்பட்டு புன்கணனாய்ப் புரள்வேனை புரளாமல் புகுந்தருளி என் கண்ணிலே அமுது ஊறி தித்தித்து என் பிழைக்கு இரங்கும் அங்கணனே உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
சிவா. மாவடு வகிரன்ன கன்னி பங்கா நின் மலரடிக்கு கூவிடுவாய் கும்பிக்கே எடுவாய் நின் குறிப்பு அறியேன். பாவிடை ஆடு குழல் போல் கரந்து பறந்தது உள்ளம் ஆ கெடுவேன் உடையாய் அடியேன் உன்னடைக்கலமே.
பிரிவறியா அன்பர் பிரிவறியா அன்பர் நின் அருள் பெய்கழல் தாழிணைக் கீழ் மறிவறியாச் செல்வம் வந்து பெற்றார் உன்னை வந்திப்பதோ நெறியறியேன் நின்னையே அறியேன் நின்னையே அறியும் அறிவறியேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
சிவா. வழங்குகின்றாய்க்கு முன்னருளாரமுதத்தை வாரிக்கொண்டு ஒழுங்குகின்றேன் விக்கினேன் வினையேன் என் விதி இன்மையால் தளங்கரும் தேன் அன்ன தண்ணீர் பருகத் தந்து உய்யக் கொள்ளாய் அழுங்குகின்றேன் உடையாய் அடியேன் உன்னடைக்கலமே.
இல்லைங்க, ஐயாவை சேர் போட்டு கூப்பிட்டேன், நின்றுக்கிட்டே இருக்கிறாரேன்னு நமக்கெல்லாம் இருந்துட்டு போகுது.
திருச்சிற்றம்பலம். அருள் தரும் மலைமகள் அம்மையுடனமர் அருள்மிகு சந்தமுத்தூர் பெருமாந்திருவடிகள்.